Viewers அன்னைக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல கார்த்திகை தீபம் அன்றைக்கி நம்ம முருகனுக்கு படைக்கிறதுக்காண்டி அப்பம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த ஒரு கப்பு போல் அரிசி எடுத்து பச்சை அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஸ்பூன் போல் உளுந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் போல் ஊற வச்சு இப்போ ஒரு கடாயை வச்சு ஆன் பண்ணி 3/4 கப்பு, இதில் ஒரு கப்பு போல் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் 3/4 கப்பு போல் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கரையட்டும். இப்போ இதுக்கு ஒரு அரை கப்பு போல் ரவை எடுத்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, வறுத்தது வறுக்காத எந்த ரவை வேணாலும் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ஒரு சைடு ஊறிட்டுருக்கட்டும். பாருங்கள், வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். ஏதாவது தூசி இது இருந்தால் நம்ம வடிகட்டுறதுலேயே சரியாயிடும். பாகு ஆறட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுன்னு பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பூவம்பழம் சின்னதாக இருக்குது, அதனால் நான் 2 வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 1 சேர்த்துக்குங்க. அது கூட 3 ஏலக்காய். இதை இப்போது கொஞ்சம் ஓட்டிட்டுக்கலாம் ஒரு டைம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இது கூட நம்ம இப்போ ஊற வச்சுருக்க பச்சரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெள்ளை தண்ணியை அதோட சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது நம்ம ஸ்வீட் செய்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பிஞ்ச் சுக்கு தூள். இது எல்லாத்தையும் கலந்துக்குவோம். கெட்டியமாக இருக்குது. நம்ம இப்போ இது வெல்லம் கரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதை கூட ரொம்ப தண்ணியாயிராமல் நம்ம பார்த்து கலந்துக்கணும்.
ஒரு கரண்டி வச்சு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு அரை கப்பு போல் தேங்காய் திருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி வேணாலும் கூட சேர்த்துக்கலாம். வதங்கிட்டு நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். அது கூட எள் நம்ம விருப்பம் தான், எள்ளு ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டுலாம். பாருங்கள், இது கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம அரைச்சோம் இல்லையா மிக்சியில், அதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து தோசை பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை நெய் அப்பம் அப்படிங்கும்போது வாசனையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அதில் கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் நெய். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம தேங்காய் போட்டதுனால தான் திப்பி திப்பியாக தெரியுது, மற்றபடி மாவு எங்கேயுமே கட்டிமா இல்லை. இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக்காமல் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப இருந்தால் கருகி போயிடும். இப்போ ஒரு குழி கரண்டி எடுத்து ஒரு இடத்துல இப்போ அதுவாக வெந்து கொஞ்சம் மேலே வரும். வெயிட் பண்ணலாம், கரண்டி எது போட்டுறக்கூடாது. இப்போ பாருங்க, நம்ம சோடாப்பெல்லாம் போடல. சோடாப்பெல்லாம் இப்போ குழந்தைங்களாம் சாப்பிட்றனால எப்போ சோடாப்பு போடுறது கிடையாது, நார்மலாக தான் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம லைட்டாக மேலே எண்ணெயை தெளிச்சிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி செய்கிறனால ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம். நீங்கள் தட்டையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2-3 ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா உப்பி வந்திருக்கு இல்லையா? நம்ம சோடாப்பு கூட போடல. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வந்துடுச்சு பாருங்கள். சுற்றி இந்த ஓரமெல்லாம் நல்லா முருகலாகவும் நடுவில் சாஃப்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கலக்கிட்டு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். நான் மிதமான தீயில தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வைக்கலாம். இப்போது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா சிவந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுற்றி நல்லா எப்படியும் நம்ம அச்சு எடுத்த மாதிரிக்கே நல்லா முருவலாக சைடெலாம் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.